நேற்று இரவு ஒரு புத்தக வெளியீட்டு விழாவிற்கு சென்று வந்தேன். அந்த புத்தகத்தை எழுதியவர் ஜெ. ஜெயரஞ்சன், தமிழ்நாடு அரசின் திட்டக்குழு உறுப்பினர். அதற்காக பலர் கலந்து கொண்டார்கள். முக்கியமாக ஆர். பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ், பல நூல்களை வெளியிட்டவர். தமிழ்நாடு அரசின் ஒரு உறுப்பினராக, ஐஏஎஸ் உறுப்பினராக அவர் இருக்கிறார். இன்னும் பல ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்திருந்தனர். மின்னம்பலம் அந்த வாணி ஊனிடம்தான் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். நண்பர் Purushothaman, I O C Indian organic chemicals அல்ல, ஏவிசி கல்லூரி நண்பர் புருஷோத்தமன் அவர்தான் எனக்கு அந்த தகவலை அனுப்பியிருந்தார். இருவரும் சந்தித்தோம். ஆறு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரை அந்த நிகழ்ச்சி நடந்தது. அது நன்றாகவே இருந்தது. காரணம், எப்படி தமிழக அரசு திட்டங்களை வகுப்பதற்கு இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் மற்றும் திட்டக்குழு உறுப்பினர் ஜெயரஞ்சன் எப்படி அவரெல்லாம் அதை தமிழக அரசுக்கு தெரிவித்து அதை எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும், நிதி ஆதாரம் எங்கிருந்து பெற வேண்டும் என்றெல்லாம் பேசி ஆராய்ந்து எடுத்த முடிவுகள்தான் இன்று தமிழ்நாட்டில் பல திட்டங்கள் நடந்து வருகிறது. முக்கியமாக பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம். காமராஜர் காலத்திலே மதிய உணவு திட்டம் இருந்தது. அதை நீடித்து இப்பொழுது காலை உணவு திட்டம் பள்ளி மாணவர்களுக்கு. இரண்டாவதாக, பெண்கள் எல்லா விதத்திலும் பங்கெடுக்க வேண்டும், அவர்களுக்கு கல்வி அறிவு ஒரு சுதந்திரம் தர வேண்டும் என்ற வகையில் இந்த இலவச பேருந்து பயணம், விடி விடியல் பயணம் என்பதெல்லாம் அவர்கள் கொண்டு வந்ததுதான். இன்னும் இது போல பல திட்டங்களை தமிழக அரசு கொண்டு வந்ததற்கு இவர்களெல்லாம் முக்கிய காரணமாக இருந்திருக்கிறார்கள். இன்று நாம் பலவற்றையும் தமிழக அரசு செய்த அனைத்து திட்டங்களையும் நாம் அதை அனுபவித்து வருகிறோம். அது மட்டுமின்றி பல மாநிலங்கள் அதை பின்பற்றி பாராட்டுகின்றனர். குறிப்பாக தெலுங்கானா, கேரளா, ஆந்திர பிரதேசம் முக்கியமாக. இது இவர்களோடு பேசுவதற்கு, பார்ப்பதற்கு, கை குலுக்குவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. இதுவரை ஊடகத்தில்தான் நான் பார்த்தேன். நேரிலேயே முக்கியமாக ஜெயரஞ்சன் அவர்களையும் ஆர் ஒரிசா பாலகிருஷ்ணன் அவர்களையும் நேரில் பார்த்து சந்தித்து பேசி வந்தது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது போன்ற ஆளுமைகள் இது போன்ற ஒரு கூட்டங்களில்தான் நம்மால் பார்க்க முடியும், சந்திக்க முடியும். அந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஜெயரஞ்சன் அவர்களுடன் ஃபோட்டோ எடுத்துக்கொண்டேன். ஆர் பாலகிருஷ்ணன் அவர்களுடன் ஃபோட்டோ எடுத்துக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் பலர் வந்து குழுமி விட்டார்கள். அது கொஞ்சம் தாமதமாக ஆனதால் எல்லோரும் போய் அமர்ந்து பேச ஆரம்பித்து விட்டார்கள். அது நல்ல ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது என் மனதில். சிலருக்கு விமர்சனம் இருக்கலாம், ஆனாலும் தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற அனைத்து நல்ல திட்டங்களுக்கும் இவர்களெல்லாம் உறுதியாக இருக்கிறார், உறுந்திருக்கிறார்கள் என்பது அவர்கள் பேச்சின் மூலம்தான் தெரிகிறது. எடுத்தவுடனே எந்த திட்டத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொள்வதில் விவாதிக்கிறார்கள். அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை ஆராய்ந்து எதை மக்களுக்கு தர வேண்டும் என்பதை அவர்கள் முடிவு செய்து அதை நிகழ்த்தினார்கள், செயல்பாட்டிற்கு கொண்டு வந்தார்கள் என்பதுதான் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அதெல்லாம் நான் தெரிந்து கொண்டேன். எப்படியெல்லாம் அவர்கள் திட்டம் வகுக்கிறார்கள், அதை எப்படி விவாதிக்கிறார்கள், எப்படி அதை தமிழக அரசு செயல்படுத்துகிறது இந்த ஐஏஎஸ் அதிகாரிகளுடன் துணையுடன் என்பதுதான். அந்த மின்னம்பலம் அவர்கள் பல நூல்களை வெளியிட்டுள்ளார்கள். அவர்கள் வெளியிட்ட நூல்தான் இன்று நேற்று நாங்கள் வெளியிட்டிருந்ததை புத்தக விழாவிற்கு கலந்து கொண்டது. அதையெல்லாம் பார்த்தோம். அது விலை அதிகமாக இருந்ததால் அதை நான் வாங்கவில்லை.
எனவே நண்பர்களே, இது போன்ற பொதுவெளியில் கலந்து கொள்வது மகிழ்ச்சியை தருகிறது. இது போன்ற பல நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பொழுதுதான் நாமும் இந்த தமிழ்நாட்டின் அரசுடன் கலந்து கொள்கிறோம், பங்கெடுத்துக் கொள்கிறோம் என்ற ஒரு ஆனந்தம் கிடைத்தது. நிச்சயமாக அது ஆனந்தமாகவே இருக்கிறது, மகிழ்ச்சியை தருகிறது என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நான் பல வீடியோக்களை அவர்கள் பேச்சை எடுத்துக்கொண்டேன். சிலவற்றை மட்டும் அதை தொகுத்து இதனுடன் இணைத்து விடுவேன். விருப்பமுள்ளவர்கள் அதை காணலாம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. எல்லோரும் இன்புற்றிருக்க அனைவரும் இணைந்து பராபரமே என்று சொல்லி இறுதி செய்கிறேன்.